அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குரு தங்கராஜன், AJS அப்பா ஜோதிட சூத்திரம். ஆத்மா ஜீவா சரீரா முறையில் திருமண பொருத்தம் பார்க்க திருமண பொருத்த திறவுகோல் அறுபத்து நான்கு விதிகள். திருமண சம்பந்தமான அறுபத்து நான்கு விதிகளில் இந்த ஜாதகத்திற்கு ஒரே ஒரு விதியை நாம் இப்போது பார்க்க போகிறோம். இது ஒரு பெண்ணினுடைய ஜாதகம். இந்த பெண்ணிற்கு வயது அறுபத்தி ஐந்து. இவருக்கு இரண்டு முறை திருமணமானது. இரண்டு முறை திருமணம் ஆனது. ஆனால் இவருடன் யாரும் கணவன் இல்லை. இவர் தனியாகவே இருக்கிறார். இரண்டு திருமணம் நடந்தும் ஏன் இவர் தனியாக வசிக்கிறார்? அப்படியானால் இவருக்கு கணவன் அமையாமல் போனதற்கான காரணம் என்ன? குடும்பம் அமையாமல் போனதற்கான காரணம் என்ன? இவர் என்ன அப்படி தவறு செய்தார் அல்லது என்ன தவறு நடக்கிறது என்பதை இந்த ஜாதகருடைய பிறந்த நேரத்தை கொண்டு, அவர் பிறந்த நட்சத்திரத்தை கொண்டு, நடப்பு திசைகளை கொண்டு நாம் இதனுடைய உண்மைத்தன்மையை கண்டறிய வேண்டிய கட்டாயம். இது எனது மாணவர்கள் இந்த ஜாதகத்தை பார்த்து இப்படி இந்த ஜாதகம் இரண்டு திருமணம் செய்தும் இருவருடனும் குடும்பம் நடத்தாமல் அவர் பிரிந்து விட்டார், இரண்டு திருமணம் செய்தும் குழந்தை பாக்கியமும் இல்லை, ஏன் இவருக்கு இந்த கதி ஏற்பட்டது, இதற்கான காரணம் இந்த ஜாதகத்தில் இருக்கிறதா என்றால் அதை நீங்கள் எங்களுக்கு தெளிவுபடுத்துங்கள். அவர்களுக்கு புரிகிறது. ஆனாலும் புரிதலிலே இருக்கக்கூடிய சந்தேகங்கள் இருக்குது இல்லையா? நிறைய சந்தேகம் அப்படின்னா எதனால் என்பதை எடுப்பதற்கு பல காரணங்கள் இருப்பதால் எந்த காரணத்தை முன்வைத்து கூறுவது அப்படிங்கக்கூடிய கேள்வி. இப்போ லக்னம் சிம்ம லக்னம்னு வச்சுக்கோங்க. சிம்ம லக்னத்துல ராகு உட்கார்ந்து இருக்காரு, கும்ப லக்னத்துல கேது உட்கார்ந்து இருக்கிறாரு. அப்போ இது பாத்தீங்கன்னாக்கா வெளியே வந்து செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் வெளியே இருக்கார். ராகு கேது அச்சுக்கு வெளியே இருக்கிறாரு. அந்த செவ்வாய் குருனுடைய நட்சத்திரத்துல இருக்கார். இப்போ இந்த ராகு கேது அப்படிங்கிறவரு லக்னத்திலே இருக்கக்கூடிய ராகு, ஏழாம் பாவத்தில் இருக்கக்கூடிய கேது என்பதை மட்டும் வைத்து நாம் பலன் பார்த்தால் இவருடைய ஜென்ம நட்சத்திர அதிபதி பார்த்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர். எனவே ஜென்ம நட்சத்திர அதிபதி ராகுவாக இருக்கிறார்.
ஜென்ம நட்சத்திர அதிபதியான ராகு பகவான் பாருங்க எங்க நிற்கிறார் பாருங்க, சுக்கிரன், அதாவது இந்த பூரம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் இருக்கிறார் அப்படின்னு இருக்கிறார். பூரம் நட்சத்திரம் என்றால் சுக்கிரனுடைய நட்சத்திரம். பூரம் இரண்டாம் பாதம் என்று சொன்னால் நவாம்சத்திலே இந்த ராகுவுக்கு சுக்கிரன் குடும்பஸ்தானத்திலே நீச்ச பலனை கொடுத்து விடுவார். ஜன்ம நட்சத்திர அதிபதியான ராகு, இவருடைய ஜன்ம நட்சத்திரம் சுவாதி, ஜன்ம நட்சத்திர அதிபதி ராகு. அந்த ராகுவானவர் லக்னத்தில் அமர்ந்திருக்கிறார். அந்த ராகு அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகமானது நின்ற நட்சத்திரம் அப்படின்னா பூரம் நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய இரண்டாவது பாதத்தில் அவர் அமர்ந்திருக்கிறார். பூரம் நட்சத்திரம் என்பது சுக்கிரனுடைய நட்சத்திரம். லக்னத்திற்கு மூணு பத்து குடையினுடைய நட்சத்திரம். லக்னத்திற்கு ஆறாம் பாவத்தில் இருக்கிறார். சுக்கிரன் என்ற நட்சத்திரமோ பூரம் ரெண்டு. அப்போ இந்த ராகு நவாம்சத்துல எங்க இருப்பாரு அப்படின்னு சொல்லி கேட்டா கன்னி ராசியில் இந்த ராகு பகவான் இருப்பார். அப்போ பூரம் ரெண்டு என்பது சுக்கிரனுடைய நட்சத்திரமாகும். சுக்கிரனுடைய காலில் இரண்டாம் பாதத்தில் ராகு ஜன்ம நட்சத்திர அதிபதி நிற்கக்கூடிய காரணத்தினால் ராகுவுக்கு சுக்கிரன் நவாம்சத்திலே நீச்ச பலனை தருகிறார், குடும்பஸ்தானத்திலே நீச்ச பலனை தருகிறார். எனவே ஜன்ம நட்சத்திராதிபதி பெற்றிருக்கக்கூடிய சாபத்தினால் இவருக்கு எத்தனை திருமணம் செய்தாலும் குடும்பம் அமையாது அப்படின்னு இது போல இருக்கு. ஒரு ஜன்ம நட்சத்திர அதிபதியை கொண்டு இவருக்கு குடும்பம் அமையுமா அமையாதா என்பதை நீங்களும் சொல்லலாம். அப்பா ஜோதிட சூத்திரமானது மிக கவனமாக கருத்துக்களை தேர்ந்தெடுத்து, விதிகளை தேர்ந்தெடுத்து, உண்மைகளை தேர்ந்தெடுத்து நியாயமான விதிகளோடு கூறக்கூடியது அப்பா ஜோதிட சூத்திரம். ஆத்மா ஜீவா சரீரா முறை. ஜன்ம நட்சத்திர அதிபதியான ராகு பகவான் சுக்கிரன் சாரம் ஏறினார் என்று சொன்னால் ராகு பகவானுக்கு ஜீவ கிரகமாக, ராகு என்பது ஆத்மா. இவருடைய ஆத்மா யாரு? இந்த ஜாதகருடைய ஆத்மா யாருன்னா ராகு தான். ஏன்னா இவருடைய ஜன்ம நட்சத்திர அதிபதி சுவாதி நட்சத்திரம் என்பதால் இவருடைய ஆத்மா ராகுவாக இருக்கிறது. அந்த ஆத்மாவானது ஒரு ஜீவனு ஒரு ஜீவனுடைய ஜீவனுடைய தொடர்பில் இருக்கணும். அந்த ஆத்மா ஒரு ஜீவனுடைய தொடர்புல வரணும். யார் ஜீவன் அப்படின்னா சுக்கிரன் தான் இங்கே ஜீவனாக இருக்கிறார் அப்படின்னு வருது. மூணு மற்றும் பத்தாம் அதிபதியான சுக்கிரன், மூன்றாம் அதிபதி என்று சொல்லக்கூடியவன் தைரிய வீரியத்தை தரக்கூடியவான கிரகம் அப்படின்னு சொல்றோம். பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடியது கர்மா, அதாவது ஜீவன காரகன் என்று தொழிலை தரக்கூடியவன் என்று சொல்றோம். அது பொருளாதாரத்தை சார்ந்த நிலை பத்தாம் பாவம். மூன்றாம் பாவம் என்பது மூன்றாம் பாவாதிபதி என்பது உயிர்காரகத்துவத்தை குறிக்கிறது. தைரிய வீரியம் என்று சொல்லக்கூடிய ஆண்மை மற்றும் பெண்மை தன்மையை குறிக்கக்கூடியது. அந்த நட்சத்திராதிபதி மூன்றாம் பாவ அதிபதியாகிய சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலே ராகு ஜன்ம நட்சத்திராதிபதி நின்றார். அவர் சுக்கிரனுடைய பூரம் இரண்டில் நின்றார். நவாம்சத்திலே கன்னிராசியிலே நின்றார். கன்னிராசியிலே சுக்கிரன் நீச்ச பலனை ராகுவுக்கு கொடுத்து விட்டார். எனவே இவருடைய ஜாதகத்திலே ஜன்ம நட்சத்திராதிபதி நின்ற நட்சத்திராதிபதி குடும்பஸ்தானத்திலே நீச்ச பலனை தருவதால் எத்தனை திருமணம் செய்தாலும் அந்த திருமணம் நிலைப்பதில்லை என்பதை ஜன்ம நட்சத்திர அதிபதியை கொண்டே அப்பா ஜோதிட சூத்திரம் கூறுகிறது. இதுபோல் இன்னும் பல விதிகள் இதில் இருக்கின்றன. அடுத்த வீடியோவில் இதிலிருந்தே இன்னொரு விதியை நாம் பார்க்கலாம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.